மதுரை தபால் தந்தி நகரில் காய்கறி வார சந்தைக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் வியாபாரிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அங்குள்ள பாமா நகரில் இயங்கி வரும் வாரச்சந்தையை இடமாற்றம் செய்ய மாநகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதால் ஞாயிற்றுக்கிழமை வியாபாரிகள் சந்தை அமைக்க மாநகராட்சி அதிகாரிகளும் காவல்துறையினரும் அனுமதி மறுத்தனர். இதனால் கோபமடைந்த வியாபாரிகள் சாலை மறியலில் ஈடுபட்டு காவல்துறை வாகனங்களின் குறுக்கே படுத்து போராட்டம் நடத்தினர். சுமார் ஐந்து மணி நேர போராட்டத்திற்கு பிறகு காவல்துறையின் பேச்சுவார்த்தையை ஏற்று வியாபாரிகள் சந்தை அமைத்து வியாபாரம் செய்ய தொடங்கினர். துணை முதல்வர் உதயநிதி பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சையில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற நீச்சல் போட்டி நடைபெற்றது. தஞ்சை, திருவாரூர், திருச்சி, சிவகங்கை உள்ளிட்ட பத்து மாவட்டங்களைச் சேர்ந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் இருநூற்று ஐம்பது பேர் நீச்சல் போட்டியில் பங்கேற்றனர். போட்டியை தஞ்சை திமுக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் உதயநிதி கொடியசைத்து துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோயில் வளாகத்தை சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சுத்தம் செய்தனர். சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் ஒன்றிணைந்து வழக்கறிஞர்கள் உழவார குழுவை தொடங்கியுள்ளனர். இவர்கள் குழு ஊர் கூடி தேர் இழுப்போம் என்ற தலைப்பில் தமிழகத்தில் உள்ள கோயில்களை சுத்தம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் ஆதிகேசவ பெருமாள் கோயிலை சுத்தம் செய்தது பக்தர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.